திருமுருகன் மூடிக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. இது நம்ம சிந்திக்கும் போது அடியனுக்கு இது பட்டது. சீர்காழியில் நிறைய குறுக்கத்தி மரங்கள் அங்கே இருந்தது. நம்ம தல வரலாறு அப்படி சொல்லும். நம்ம தல வரலாறுல படி பார்த்தோம்னா நம்ம ஊருக்கு பழைய பேருக்கு மாதவி வனம்னு பேர். இங்கே சாமி இங்கே சுட்டி காட்டும் போது ரெண்டாவது பாட்டத்தில் மாதவி மேய வண்டிசை பாடன்னு பாடுறார். மாதவினா குறுக்கத்தி. சீர்காழிலையும் அப்படிதான் இருந்திருக்கு ஒரு காலத்தில். மாதவி, அதாவது குறுக்கத்திக்கு இன்னொரு பேர் மாதவி. அதனால மாதவி வனம் என்றும் குறுக்கத்தி வனம் என்று திருமுருகன் பூண்டி பழைய பேர். இது எப்படின்னா, ஒரு காலத்திலே வந்து துர்வாசர மாமுனிவர் தேவ உலகத்திலிருந்து ஒரு கன்று செடி எடுத்துட்டு வந்தார். அது தேவ உலகத்து மலர். அதை வந்து முதல்ல எங்க திருமுருகன் பூண்டியில தான் கொண்டு வந்து வச்சார். ஒன்று ரெண்டு இல்லைங்க, ஆயிரக்கணக்கானது இங்கே வச்சாராம் துர்வாச முனிவர். எங்கு பார்த்தாலும் குறுக்கத்தி மரமா இருக்குமா. அந்த குறுக்கத்தி மரத்துல பூத்த அந்த மலர் இருக்கு, அந்த மாதவி மலர்னு பேர். குறுக்கத்தி மலர் பூத்து குலுங்குமா திருமுருகன் பூண்டி போ. அதனாலதான் அதுக்கு மாதவி வனம்னே பேர். இன்னைக்கு அது மருந்து கூட இல்லை. இறைவனுடைய அருளால் நம்ம ரெண்டு கன்று முருகநாதருக்கு பக்கத்துலையும் மாதவேஸ்வரர் பக்கத்துலையும் ரெண்டு வச்சிருக்கோம். அது ரொம்ப பாதுகாக்கின்றிருக்கா, ரொம்ப பேர்ட்டு கூட சொல்லலை. யாராவது பறிச்சுட்டு போயிட்டா என்ன பண்றது, அதுக்கு ஒரு வேலி பாட்டு பாதுகாக்குது. இப்போ மலர்லாம் பூத்துருச்சு. அது சாமி காலத்தில் அவ்வளோ லட்சக்கணக்கான மரங்கள் முழுசு அடர்ந்து இருக்குமா, மனமா இருந்ததான். அந்த மலர்ந்து வந்துட்டா வண்டுகள் வரும், அது தேனை சாப்பிட்றதுக்கு வரும் இல்லையா? அது மாதிரி இங்க சீர்காழியும் மாதவி வனத்துல குறுக்கத்தி மரங்கள் நிறைய இருந்ததாம். அதை உண்பதற்காக நிறைய வண்டுகள் அடர்ந்து ரீங்காரமிட்டு கொண்டிருக்குமோன்னு இங்க ஞானசம்பந்தர் பாடுறார். ரெண்டாவது பாட்டுல பாடுறார், அந்த செய்தியை சொல்கின்றார். அப்படி சொன்னவர் சீர்காழியிலே சிவபெருமானுக்கு இடப்பாகமாக இருவர் இருந்தாராம். அது ஒரு சிறப்பாருங்க. இது ஒரு புதிய செய்தி, ரொம்ப பேருக்கு கூட தெரியாது. எப்பயுமே சாமிக்கு இடப்பாகத்தில் அம்பாள் இருப்பாங்க, அது எல்லாருக்கும் தெரியும். அங்க திருமாலும் இடப்பாகத்தில் இருக்கிறார். அதான் சீர்காழி சிறப்பு. திருமாலும் அம்பிகையும் இடப்பாகத்தில் இருக்கிறாங்க. இது என்ன ஒரு இது வந்து நம்ம புராணத்தின்படி இப்படி நம்ம தத்துவார்த்த கருத்து சொன்னா எளிமையா புரிஞ்சுக்குவீங்க. திருமாலும் மகாவிஷ்ணுவும் அம்பாள்லாம் வேற இல்லை, ஒருத்தர் தான். சாமிக்கு இடப்பாகத்தில் இருக்கின்ற பெண் சக்தி இருக்கு பார்த்தீங்களா? பெண் சக்தி பெண்ணா இருக்கும்போது பார்வதி அம்மை. அந்த பெண் சக்தியே ஆணா மாறும் பார்த்தீங்களா? அதுதான் மகாவிஷ்ணு. பெண் சக்தியே ஆணா மாறும்போது விஷ்ணுவாக இருப்பார், அது திருமாலாக இருப்பார். பெண்ணா இருக்கும்போது பார்வதி அம்மையாகவும் உமையம்மையாராக இருப்பார். அப்ப ரெண்டு ஒண்ணுதான்.
இறைவனுக்கு பேர் என்ன? ஹரன். ஹரன் தானே? ஹரன். ஹரஹர மகாதேவா. ஹரன் அப்படின்னா சிவபெருமான். பெண்பாடுனா ஹரி. ஹரினா அரண் ஹரி, சரிங்களா? பரமேஸ்வரன் பார்வதி, ஹரன் ஹரி. அரன்னா சிவன், ஹரினா அம்பிகை. ஹரினான அம்பிகைன்னாலும் ஒண்ணுதான். அதாவது ஹரன் ஹரி. ஹரி என்றால் அது பார்வதியும் குறிக்கும், மகாவிஷ்ணுவும் குறிக்கும். ஹரி அப்படின்னு சொன்னோம். அதனால நம்ம ஹரிஹரன் அப்படின்னு சொல்றோம். ஹரன் ஹரி. ஹரன் என்பது ஆண்பால், ஹரி என்பது பெண்பால். பெண்பாலாக பெண்ணாகவே இருக்கும்போது பார்வதி உமையம்மையாக இருப்பார். அவரே ஆணாக இருக்கும்பொழுது மகாவிஷ்ணு திருமாலாக இருப்பார். இப்படி இந்த நிலையில் அருள்பாலிக்கின்ற தலம் தான் சீர்காழி அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் சொல்றார். ஏன்னா அப்ப பாருங்க, அம்பிகை தானே சாமிக்கு பால் ஊட்டி இருக்கிறாங்க, அதனால அவருக்கு தான் தெரியும். அதனால மிக அருமையாக இங்க அவர் அவதாரம் செய்த தலத்திலே இந்த செய்தியை சுட்டி காட்டுகின்றார். உமையம்மையை ஒரு பாகமாகவும் திருமாலை ஒரு பாகம் கொண்ட பெருமான் நம்பெருமான் என்று போற்றுகின்றார். இது அடுத்து பாடுங்க. இது இரண்டாவது பாடத்தை சாமி சுட்டி காட்டுகின்றார். மூணாவது பாடலை அந்த ஒரு கருத்தை பேசுகின்றார். இந்த உலகத்தை பற்றுக்கோடாக நாம் கொள்ள வேண்டுமானால் யாரு? இறைவன். இறைவன் வந்து இந்த உலகத்தை வந்து பற்றுக்கோடாக வைத்து நமக்கு அருள்பாலிக்க வேண்டுமானால், இந்த உலகத்து உயிர்களுக்கெல்லாம் இறைவன் அருள்பாலிக்க வேண்டுமானால் இறைவனுக்கு பலியிட வேண்டும் அப்படின்றார் ஞானசம்பந்தர். இந்த பலியிடுதல்ன்றாவே நம்ம என்ன பண்ணோம்? ஆடு கோடு மாடு இப்படி போயிடுறாங்க. பலியிடுதல் என்று பொருள் ஆட்டையும் கோழியும் மாடையும் பலியிட சொல்லவில்லை. எல்லா சிவாலயங்களுக்கும் முன்னும் பலிபீடம் ஒன்று உண்டு. பலிபீடம்னா அங்கே என்ன போய் பலியிடுறோம்? நம்ம ஆடையும் கோழியும் மாட்டையுமா பலியிடுறோம்? தவறு. சைவ சமயத்திலே பலியிடுதல் என்றது சைவ சமயத்தில் உள்ள சொல்லுதான். இதை பிற சமயத்துக்காரர்களாக பின்பற்றாங்க, அது வேற விஷயம். ஆனால் பலி அப்படின்னு சொல்வது பசுத்துவத்தை பலியிட வேண்டும். இதான் கற்றாங்கரியோம்பி ஞானசம்பந்தர் பாடுறதுக்கு பொருள் விளக்கம். அவரே பொருள் விளக்கம் கொடுத்தார். பலியிடுதல் என்னன்னு அவரே சிதம்பர தேவாரத்தில் பொருள் சொல்றார். கற்றாங்கரியோம்பி களியே வாராமே செற்றார் வாழ்தில்லை சிற்றம்பலமேய முற்றா வெண்திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றா பாவமே பரப்பை படுத்தெங்கும் பசுவே தெரியோம்பும் அப்படின்னாரு. வேள்வி செல்லும் போது எரியோம்புதல், அதான் வேள்வி. எரியோம்பும் போது பசுவை தூக்கி அதை உள்ளே போடுங்கன்றார் ஞானசம்பந்தர். பசுன்னா நம்ம பசுமரத்தில் இருக்க பசுவை கொண்டு வெளியில் போடுங்கன்னா ஞானசம்பந்தரா சொல்லுவார். இங்கே பசு என்பது ஆன்மாவை குறிப்பது. பசு, பதி, பாசம். இப்ப கரூர் பெருமான் பேர் என்ன? பசுபதீஸ்வரர். பசுனா பசு கூட்டங்கள், ஆன்ம கூட்டங்களுக்கு தலைவர்.
அப்ப பசு என்பது ஆன்மா. ஆன்மா என்பது யார்? நாம தான் ஆன்மா இல்லைங்களா? ஐயா ஒரு ஆன்மா, ஐயா ஒரு ஆன்மா, அம்மா ஒரு ஆன்மா, நாமெல்லாம் ஆன்மாக்கள். இந்த ஆன்மாக்கள் சாமி பலிபீடத்துக்கு முன்னாடி கொடிமரத்துக்கு முன்னாடி விழுந்து வணங்குறோம் பார்த்தீங்களா? அதான் பலியிடுதல். விழுந்து வணங்கும் போது என்ன பண்ணணும்னா சாமின்னு சாமி சரணாகதி அடையணும். நம்ம உடம்ப ஒன்றும் இல்லாமல் கையில் ஒரு தண்டு இருக்கு, ஒரு குச்சி, ஒரு மரக்கோல் ஒன்று வச்சுருக்கோம். அதை அப்படியே கீழே தள்ளி போட்டோன்னு வைங்க, அது என்ன பண்ணும்? டப்புன்னு விழுந்துடும். அதுக்கு ஏதாவது சுய உணர்வு இருக்குமா? மரமானது அந்த கோலானது எப்படி தரையில் வீழ்ந்து அது வாட்டுக்கு விழுகுதோ அது மாதிரி விழுந்துடணும். பூரண சரணாகதி அப்படின்னா சாமி எனக்கு எதுவுமே தெரியாது, உன்னுடைய திருவடியே சரணம்னு விழுந்துடணும். டக்குன்னு விழுந்துடும். அதுக்கு தொப்புக்கடின்னு விழுன்னு சொல்லலை, நம்ம மனசுல பாவிச்சு நீயே சரணம், உன்னுடைய திருவடியே சரணம் அப்படின்னு நம்மளுடைய சிரத்தை அப்படி தலையில் வைக்கிறோம். வைக்கும்போது அந்த சிரசுக்கு மேலே யாருடைய திருவடி இருக்கு? அங்கே நடராஜ பெருமான் ஆடுறா பார்த்தீங்களா, அவருடைய வலது திருவடியும் இடது திருவடியுமே சரணாகதி அடையிறோம். அதனால எல்லா தலங்களையும் நடராஜ பெருமான் தான் இருப்பார். அவருக்கு முன்னாடி தான் நம்ம வீழ்ந்து வடக்கு தலை நிமித்து நம்ம வீழ்ந்து வணங்கணும். தெற்க தலை வைக்கக்கூடாது. அங்கதான் அப்படி வீழ்ந்து பூர்ண கசா ஒரு சடம் போல விழுந்து விட வேண்டும். விழுகும் போது என்னன்னா நம்ம ஆன்மா பசுத்துவம் இருக்குல்ல, இந்த ஆன்மான்னு சொல்லக்கூட நமக்குன்னு ஒரு அறிவு இருக்கு பார்த்தீங்களா, அந்த அறிவை சரணாகதி விட்டுறணும். அந்த அறிவை கொண்டு சாமி திருவிழா போட்டுருங்க அப்படின்ட்டார். அதுக்கு தான் சமஸ்கிருதத்தில் பசுத்துவம்னு பேர். இந்த உயிர் அறிவுன்னு சொல்லுவோம். இந்த உயிரறிவு என்ன இருக்குன்னா சிற்றறிவு. இந்த சிற்றறிவை இறைவனுடைய திருவடியில போட்டணும். போட்டால் என்ன சாமியுடைய பேரறிவு நமக்கு வரும். எப்படிங்க எவ்வளவு பெரிய பண்டமாற்றம்! ஒரு சின்ன அறிவை கொடுத்துட்டு சாமி இருக்கிறத பெரிய அறிவை வாங்குறோம். அதைத்தான் சாமி சொல்றார் திருவாசகத்தில் பாடுவாரே, சாமி தந்தது உன் தன்னை, தந்தது என் தன்னை, சங்கரா யார்கொலோ சதுரர்.
தந்தது உன் தன்னை, உன் தன்னை, தந்தது உன் தன்னை, கொண்டது என் தன்னை,
சாமி நான் ஒண்ணுமே இல்லாத அறிவிலி, எனக்குன்னு எந்த ஆற்றலும் இல்லை, சக்தியும் இல்லை, அறிவும் இல்லை, எதுவும் கிடையாது.
கொண்டது என் தன்னை.
ஆனா நான் உன்னிட்ட சரணம் அடைஞ்சிட்டேன், என்னை உனக்கு கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கு பின்னே என்ன நடந்ததுன்னா, நீ பேரறிவாளன். அப்படிப்பட்ட பேரறிவாளன் ஆகிய உன்னை எனக்கு கொடுத்துட்டியே. ஒரு சின்ன மீனை போட்டு நான் ஒரு பெரிய மீனை வாங்கிட்டேன்ல, இதுல யார் சாமர்த்தியசாலின்னு கேட்கிறார். நான் தானே சாமர்த்தியசாலிங்கிறார். நீ எவ்வளவு பெரிய ஆளு, நான் உன்னை கொடுத்துட்டு உன்னையில நான் வாங்கிட்டேன்.
ஆறுகளோ சதுரர்.
இதுதான் அந்த பசுத்துவத்தை, உயிரறிவை, நம்மளுடைய சிற்றறிவு. நம்மளுடைய சிற்றறிவுக்கு எளிய விளக்க சொல்ல தன்முனைப்புங்க. நான் தான் எல்லாம், நான் தான் எல்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா? அந்த நான் எனது என்றதை, அந்த பசுத்துவத்தை அப்படியே சரணாகதி போட்டோம். அப்படி சாமி திருவடியில போட்டுறணும். அது எங்க இருக்கு? நான் எனதுன்றது எங்க இருக்கு? நமக்குள்ளதான் இருக்கு. இந்த ஆன்மாக்குள்ளதான் இருக்கு. இந்த ஆன்மா எங்க இருக்கு? இந்த உடம்புக்குள்ள இருக்கு. அதனால உடம்போட விழுந்துரு அப்படின்ட்டாங்க. பலி போடுறதுக்கு முன்னாடி நீ உன்னை பலியிட்டுக்கொள்.
பலிபீடத்துக்கு முன்பு நம்மளை பலியிட்டோமானால் அங்கு நடக்கின்ற அந்த அரிய செயலை யாராலே சொல்ல முடியும். இறைவனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கின்றது. அதனால சாமி சொல்ற ஞானசம்பந்த பெருமான், நீங்க போய் கோயிலுக்கு போய் பலி கொடுங்க ஐயா அப்படின்ற. சாமி வந்து பலி தேர்வார்னார். யாராவது பலி கொடுக்க மாட்டாங்களான்னு அவரு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறார். எப்பா நீங்க வாங்க, உனக்கு என்னென்ன தரணுமோ அத்தனையும் தர நான் காத்துட்டு இருக்கேன், அதான் நீங்க தான் ஏன் வரமாட்டேங்கிறீங்கன்னு அவர் காத்துட்டு இருக்கிறார். மிக மிக எளிமையா சொல்றாரு பாருங்க. ஏன்னா அவர் பெற்ற அந்த ஆன்மீக அனுபவத்தை சிவா அனுபவம் சொல்லுவோம். அந்த சிவா அனுபவத்தை சாரா அந்த பாட்டில் கொடுக்கிறார். அதனால இறைவன் திருக்கோயிலுக்கு சென்று நீங்கள் பலியிடுங்கள். உங்களுடைய பசுத்துவத்தை, நான் எனது என்ற தன்முனைப்பை அந்த பலிபீடத்துக்கு முன் நீ விட்டு விடுங்கள். அதுக்கு பின்பு நடக்கிறதை பாருங்கள்னு சொல்ற. எவ்வளவு இறைவனுடைய பேரருள் நமக்கு கிடைக்கும் அல்லவா என்று மிக அருமையாக இந்த கருத்தை நமக்கெல்லாம் பேசுகின்றார். அப்படி சொல்லுகின்றார். அடுத்து சிவபெருமானை அப்புறம் பாம்பு பேசுறார் பாருங்க. இப்படி சரணாகதி அடையும் போது ஒரு சின்ன எலிஜிபிள், ஒரு தகுதியை சாமி சொல்றார். இது ரொம்ப முக்கியம். அப்படி சொன்னவர் பாருங்க, ஆறாவது பாட்டில் ஒரு முக்கியமான கருத்தை நமக்கு ஞான உபதேசமாக அருள்கின்றார். இது நம்ம மனதில் பதித்துக் கொள்ள வேண்டும். ஆறாவது பாட்டில் மிக மிக முக்கியமான ஒன்று, இறைவனை அரணே, இப்பதான் சொன்னேன், அரண், அரண சிவபெருமான், நம்ம பார்வதி பதையே அப்படின்னு ஹர ஹர மகாதேவ அரண் ஹரஹரன்னு மகிழ்ச்சியோடு ஹர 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 ஹரன்னு சொல்ல சொல்ல நம்மளுடைய பாவங்களை அரித்து விடுவார். நம்ம பாவங்களை அரிப்பதனால தான் அவர் அரண். எவ்வளவு பெரிய கருணை பாருங்க. அதனால பெருமானே அரணே நின் திருவடியே சரண் என்று நீங்கள் சரணடையுங்கள். அப்படி சரணடையும் போது ஒன்றை செய்யுங்கள். ஒரு உபதேசம், முக்கிய முக்கிய உபதேசத்தை ஆறாவது பாட்டில் சொல்றார். மெய் நூல்களை கற்க வேண்டும் அப்படின்னார். முதல்ல உபதேசம், மெய் நூல்களை கற்க வேண்டும். மெய்னா உண்மை, உண்மை நூல்கள். உண்மை நூல் இப்ப நம்ம படிச்சுட்டு இருக்கிறது உண்மை நூல். இது உண்மையை பத்தி பேசிட்டு இருக்க நூல் இல்லைங்களா? 12 திருமுறைகள், 12 திருமுறைகள் மெய் நூல்கள், 14 சாஸ்திர நூல்கள், சைவ சித்தாந்த நூல்கள் மெய் நூல்கள், 28 ஆகமங்கள், அது சமஸ்கிருதத்தில் இருக்கு. 4 வேதங்கள், இது சமஸ்கிருதத்தில் இருக்கு. தமிழ்ல 12 திருமுறைகளும் 14 சாஸ்திர நூல்களும் இருக்கு. இது தமிழ்ல இருக்கு, சமஸ்கிருதத்தில் இருக்கு. சமஸ்கிருதத்தில் படிக்க முடியும் யாரும் கலங்க வேண்டாம். அதனால தமிழ்லே திருமுறைகளாகவும் நம்ம சாஸ்திரமாக சாமி கொடுத்து நம்ம கொடுத்துருக்காங்க. இதை இந்த மெய் நூல்களை யாரெல்லாம் கற்று தெளிகிறார்களோ, கற்று தெளிய வேண்டும், கற்க கசடர கற்க வேண்டும். இப்ப நம்ம கசடர கற்பதற்கு மேற்கொள்கின்றோம். அப்படிதான் கசட கற்றுவிட்டேன்னு சொன்னா அது முனைப்பு, அதுக்கான முயற்சியை நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம் இறைவனுடைய அருளால். இந்த மெய் நூல்களை கற்க வேண்டும், அதான் முக்கியம். ஆனா மெய் நூல்களை கற்பதுக்கு இறைவனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமா இருக்கணும், அதான் முக்கியம். நான் கற்கிறேன் முனைப்புல போனா கற்க முடியாது, நான் சொல்கிறேன் போனா அதுவும் முடியாது. இப்ப இடைப்பட்ட கொஞ்ச காலத்துல கூட நம்ம சிந்திக்க முடியல. இறைவனுடைய அருள் நமக்கு வேணும். அதனால பெருமானே இந்த அருளை தாங்கள் தந்து பாரு, கரெக்டா அதை சிந்திக்க சொல்றாரு, நீங்க செய்யுங்கன்னு சொல்றாரு. இந்த பாட்டை மெய் நூல்களை கற்க வேண்டும் திருஞான சம்பந்தர் நமக்கு உபதேசம் வழங்குகின்றார். ஒரு பெரிய ஆச்சரியம்னா திருஞான சம்பந்தப்பட்ட முக்தி நட்சத்திரம் தான் நீங்க மூல நட்சத்திரம். இப்ப அவர் தான் நமக்கு உபதேசம் செய்கின்றார். தெளிவர நமக்கு அதெல்லாம் தெரிகிறது. அதனால ஞானசம்பந்தர் நமக்கு உபதேசம் என்ன சொல்றாரு, மெய் நூல்களை நல்ல கற்று தெளியுங்கள், கற்று தெளிந்து அதன்படி நில்லுங்கன்ற. கற்க கசடர கற்க, ஆனா குற்றமற ஞான ஆசிரியர்கள் என்ன சொல்கிறார்கள் அதை சொன்னபடி கற்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, அதன்படி நிற்க வேண்டும். நின்றா என்ன நடக்கும் அப்படின்னா அனுபவம் நிகழும். அந்த அனுபவம் எப்படி அப்படின்னா அதை யாராலையும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு அனுபவம் நிகழும். அது எப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா அந்த அனுபவம் தான் இறைவன். இது யாராலும் சொல்ல முடியும்? விண்டவர் கண்டிலர், கண்டவர் விண்டிலர். கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஆனா ஆச்சாரிய பெருமக்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா நாம் உய்வதற்காக சொல்லியிருக்கிறார்கள். அதான் உண்மை. ஒன்று. அதனால சாமி சொல்றார் ஆதா பாட்டுல மெய் நூல்களை நீங்க நல்லா கற்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். அடுத்து என்ன சொல்றாருன்னா, இந்த மெய் நூல்களை கற்றா என்ன நடக்கும்னா என்ன நடக்கும்? நல்ல அறிவு வரும் முதல்ல. அதான். அப்ப நல்ல அறிவுன்னு சொன்னா ஒரு கெட்ட அறிவுன்னு ஒண்ணு இருக்குன்னு அர்த்தம் இல்லைங்களா? இந்த கெட்ட அறிவுன்னு என்னன்னா வேண்டாத நூல்களை கற்றால் அது கெட்ட அறிவு வரும். மெய் நூல்களை கற்றால் நல்லறிவு வரும். முக்கியம் இல்லை. அப்ப மெய் நூல்களை கற்று நல்லறிவை நீங்கள் பெறுங்கள். முதல்ல சொல் இறைவனை சரணாகதி அடைவதற்கான தகுதிகள் தான் இது. மெய் நூல்களை திடீர்னு ஒருத்தர் சரணாகதினு அடைய முடியாது. ஏன்னா நம்ம சொன்னோன்றிருக்கா நம்ம பண்ணுமா? அதெல்லாம் முடியாது. ஏதோ கொஞ்ச நாளைக்கு பண்ணுவோம், அப்புறம் விட்டுருவோம். அதனால நல்ல மெய்நூல்களை கற்று நல்லறிவை அதனால் பெற்று சொல்றார். மன்மதன் ஒண்ணு செய்வான். மன்மதனுக்கு வேலை என்னன்னா சிற்றின்பத்தில் புகுத்துவது. இந்த உலகத்துல எதையெல்லாம் சிற்றின்பம்னு சொல்றோமோ உலகத்தில் உள்ள எல்லாமே சிற்றின்பம் தானுங்க. மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐந்தின் மூலம் நுகரக்கூடியது எல்லாமே சிற்றின்பம் தான். இந்த சிற்றின்பத்தை தருவதற்கு ஒரு தேவர் இருக்கிறார், அவர் தான் மன்மதன். அவர் வழியில போயிடாதீங்கன்றார். அதனாலதான் அவர் வழியில நீங்க போகாம இருக்கணும்னு சொன்னீங்கன்னா மெய் நூல்களை கற்று நல்லறிவை பெற்று மன்மதன் வழி செல்லாமல் அந்த ஆசையை அற்று அரணே நின் திருவடியே சரணம் என்று நீங்கள் அந்த பலியிடுங்கள், உங்களையே நீங்கள் பலியிடுங்கள். அது எல்லா வல்ல இறைவனுடைய அருளை விரைந்து பெறுவதற்கான எளிய மார்க்கம், உயர்ந்த மார்க்கம் இதுவே என்று ஆறாவது பாடலே நமக்கு மிக அருமையாக ஒரு ஞான உபதேசத்தை நம்ம இன்று பெருமான் செய்திருக்கின்றார் என்பதை சொல்லி நிறைவு பாடலே பெருமான் சொல்கின்றார். திருஞான சம்பந்த பெருமானுக்கு ஒரு அனுபவம் வந்திருக்குதுங்க. அதில் 11வது பாட்டில் அவரே சொல்றார். என்ன அனுபவம் வந்ததுன்னா, திருமுறைகளை ஓத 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 இப்ப நம்ம சொன்னோம்ல, ஆன்ம அறிவு நீங்கி, ஆன்ம அறிவு என்னன்னா சீவபோதம், ஜீவன், நாம் என்ன ஜீவன், ஜீவ போதம்னா அறிவு, ஜீவபோதம்னா ஆன்ம அறிவு, ஜீவபோதம் நீங்கி, அதாவது ஆன்ம அறிவு நீங்கி சிவபோதத்தை அடைவார்கள். சிவபோதம்னா சிவ அறிவு, அதான் பேரறிவு. அந்த பேரறிவை அவர்கள் பெறுவார்கள். அப்படி பெற்றவன் அடியேன் என்று சொல் 11வது பாட்டுல. எல்லாம் தொடர்பு இந்த பாட்டுல பாருங்க, ஒவ்வொன்றும் தொடர்பா சொல்றாரு. ஆன்மபோதம் நீங்கி சிவனறிவை, அப்படின்னு என்ன, ஜீவபோதம் நீங்கி சிவபோதத்தை பெற்ற அடியவனான ஞான சம்பந்தனாகிய அடியேன் அருளிய இந்த திருப்பதிகத்தை யாரெல்லாம் ஓதுகிறார்களோ, செவிகுளிர கேட்கிறார்களோ, அவர்களுக்கு வருகின்ற அத்தனை இடர்களை நீங்கும், இது உறுதி என்று பேசுகின்றார். ஆகவே இது இடர்களையும் பதிகம். அத்தனை ஆன்மாக்களுடைய இடர்களையெல்லாம் களையவல்ல இந்த திருப்பதிகத்தை ஓதுபவர்களுக்கு அத்துணை நன்மை கிடைக்கும் என்று சீர்காழியினுடைய ஒரு பெயரான திருப்புறவம் என்ற அருமையான இந்த திருத்தலத்தில் இருடைய குறிஞ்சிப்பண். இப்ப திருவுருக்கு குரல் முடிஞ்சிருச்சு. இந்த 97வது பதிகத்திலிருந்து குறிஞ்சிப்பண் நேரடியாக அங்கு பெருமான் அருள்கின்றார். இந்த பதிகத்தை ஓதி திருஞான சம்பந்த பெருமானுடைய குருவடியை வணங்கி, எல்லா வல்ல திரு புறவம் சீகாழியில் உரையக்கூடிய பெருமானை வணங்கி, முருகநாத பெருமானை வணங்கி, இந்த தன்முனைப்பு என்று சொல்லக்கூடிய நான் எனது என்ற பற்றை நீக்கி, ஜீவபோதத்தை நீக்கி சிவபோதத்தை பெருமான் நமக்கெல்லாம் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த திருப்பதிகத்தை நாம் பிரார்த்தனை செய்து ஓதுவோமாக.